அன்பு ஒன்றுதான் அனாதை. ஏன்னா தீய விஷயங்கள் எல்லாமே ஒன்று கூடி இருக்கும்போது உண்மையான அன்பு மட்டும் தனிச்சு தான் இருக்கும். அதனால தான் அது அனாதைன்னு சொல்லியிருக்காங்களோ என்னமோ. அந்த தூய்மையான அன்பை எப்போதுமே எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய 12 ராசிகளில் ஒன்று தான் மேஷராசி. வெளியில பார்க்கறதுக்கு கரடு முரடா, கோபக்காரரா, முரட்டுத்தனமானவரா தெரிஞ்சா கூட உள்ள ஒரு கனிஞ்ச அன்போடையும் அந்த அன்புக்கு ஏங்கக்கூடிய ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 புத்தாண்டு பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நியூ இயர் எப்படி இருக்க போகுது, எல்லாருக்குமே அந்த எதிர்பார்ப்புகள் வந்தாச்சு. இன்னும் 2 மாதம் தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் அதை பற்றி ஒரு முழுமையான விளக்கமாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 5 பார்ட்டாக இருக்க போகுது, அதாவது 5 செக்ஷன்ஸ். அதில் முதல்ல கிரக சஞ்சார வழிகாட்டி அப்படின்னு ஒரு அட்டவணை ஒன்று தயார் பண்ணியிருக்கோம். அந்த அட்டவணை மற்றும் அதோட விளக்கம், ஒவ்வொரு மாதமும் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத துல்லியமான அந்த அட்டவணை அதை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதை ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறோம். ரெண்டாவது வந்து பொருளாதாரம், ஒட்டுமொத்தமான வேலை, தொழில், அதன் மூலமாக வரக்கூடிய பொருளாதாரம் பற்றிய விஷயங்களை ரெண்டாவது பார்ட்லையும், மூணாவதுல வந்து குடும்பம், குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு, திருமணம், உடல்நிலை, இது எல்லாமே சம்மந்தப்பட்டுரும். நாலாவது செக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள், என்னென்ன வாய்ப்புகள் இந்த நியூ இயர் மட்டும் இல்லாமல் இந்த 12 மாதங்களும் நமக்கு உதயமாகும் அப்படிங்கிறத நாலாவது செக்ஷன்லையும், 5ல பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் பார்த்து இந்த வீடியோ நிறைவடையுது. இந்த வீடியோ ஒரு சின்ன வீடியோ தான், கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கும் தனித்தனி டைம் ஸ்டாம்ப் அப்படிங்கிறதையும் கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கலாம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். புத்தாண்டு பலன்கள் எவ்ரி இயர் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ தான் 2024 தொடங்கின மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளே 25, இன்னும் 2 மாதத்தில் 25 வரப்போகுது. இப்படி தான் நம்ம 2000த்துலேயும் நினச்சோம், ஆஹா 2000, 2001, 2002, 25 வருஷம் கழிஞ்சு போச்சு இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு வருடமும் கடக்கும்போது ஒவ்வொரு விதமான தவிப்புகள், ஏக்கங்கள், சாதனைகள் பண்ண அந்த ஒரு சந்தோஷம், இது எல்லாமே ஒவ்வொரு மனிதர்களையும் கலந்துருக்கு. பொதுவாக நம்ம வந்து ராசி பலன்கள் பார்க்கும்போது இந்த புத்தாண்டு பலன்கள், தமிழ் புத்தாண்டு பலன்கள் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக பார்த்து தான் ஆகும் இல்லைங்களா? அந்த வகையில் மேஷ ராசிக்கு இந்த வருடம் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல சிம்பிளாக அதுக்கான அந்த ஆயத்தம் அப்படிங்கிறது தேவை. என்னதான் நம்ம பலன்கள் பார்த்தாலும் அதை கொடுக்கறது யாரு? கிரகங்கள். ஸோ அந்த கிரகங்கள் ஒட்டுமொத்தமாக அந்த 9 கிரகங்களும் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு அட்டவணை தயார் பண்ணியிருக்கோம். போன வருஷமே இந்த அட்டவணை நம்ம போட்டிருந்தோம். நிறைய பேர் அது பிடிச்சிருந்துச்சு, நிறைய பேருக்கு அது புரியல அப்படின்னாங்க. அதனாலேயே இந்த வருஷம் வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக அதை பற்றி நம்ம பேச போகிறோம். இப்போ இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த அட்டவணையை பாருங்க, கிரக சஞ்சார நாட்காட்டி 2025. இதில் ஒட்டுமொத்தமாக அந்த 12 மாதங்கள்லையும் 1ஆம் தேதி ஒரு கிரகம் எந்த ராசியில இருக்கும், பெரிய கிரகங்கள் அதாவது நீண்ட காலகட்ட சஞ்சாரம் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு நட்சத்திரம் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இப்போ வந்து குருவை நம்ம எடுத்துக்குவோம். குரு வந்து ஜனவரி மாசம் ரிஷப ராசியில ரோஹிணி நட்சத்திரத்துல இருக்கார். இப்படியே நம்ம வந்து டிசம்பர் மாசம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கடக ராசி புனர்பூச நட்சத்திரத்துல இருப்பார். இதே மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு மாத தொடக்கத்தில் அந்த கிரகம் எந்த வீட்டில், அதாவது எந்த ராசியில இருக்கு அப்படிங்கிறத இந்த நாட்காட்டியின் மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மேஷ ராசிக்கு எப்படி அப்ளை ஆகும்? அப்படியே ரெண்டாவது அட்டவணையை பாருங்க. இது அப்படியே ஏதோ இந்த மியூசிக் கீபோர்டு மாதிரி இருக்குதா? நிறைய பேர் இதை பார்க்கும்போது அந்த கீபோர்டு மாதிரியே இதை வந்து ஃபீல் பண்ணுவீங்க. விஷயம் அப்படி இல்லை. அதாவது நம்ம வந்து முதல்ல பார்த்தோம் இல்லையா, இந்தந்த கிரகங்கள் இந்தந்த ராசியில இந்த மாதத்தோட தொடக்கத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. அது மேஷ ராசிக்கு நன்மை அளிக்கக்கூடிய இடமா, மத்தியமமா இருக்குமா அல்லது தீமை அளிக்கக்கூடிய இடமா அப்படிங்கிறத மட்டும் இது இல்லஸ்ட்ரேட் பண்ணுது. இதுல எழுத்துக்கள் போடலாம், எழுத்துக்கள் போட்டால் ரொம்ப குழப்பம் அப்படின்ட்டு அந்த கலரை மட்டும் நான் போட்டிருக்கேன். கலரை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இப்போ உதாரணத்துக்கு குருவை வச்சு நான் சொல்றேன். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இந்த 4-5 மாதங்களும் குரு வந்து நன்மை அளிக்கக்கூடிய விதத்தில் மேஷ ராசிக்கு இருக்கார். அதனால தான் கிரீன் கலர்ல இருக்கு. அதுக்கப்புறம் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் அப்படியே ஒரு 7 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர்ல வந்துருது, மத்தியமமாக தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு முதல் 5 மாதங்கள் ரெண்டாம் இடத்துல இருப்பார். அதுக்கப்புறம் ஒரு 7 மாதங்கள் மூணாம் இடத்துக்கு போயிடுவார். ஸோ மூணாம் இடங்கிறது குருவுக்கு மறைவு ஸ்தானம், மத்தியமமாக தான் பலன் கொடுப்பார். இதே மாதிரி எல்லா கிரகங்களுக்கும் இருக்கு. இதையும் நீங்க சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். இது வந்து மேஷ ராசிக்கு மட்டும், மற்ற எந்த ராசிக்கும் பொருந்தாது. சரிங்களா? முதல்ல காட்டின அட்டவணை வந்து எல்லா ராசிக்கும் பொருந்தும். ஏன்னா அது வந்து பொதுவான கிரக அட்டவணை, அந்த ராசியில அந்த கிரகம் இருக்கும் அப்படிங்கிறதுக்கான அட்டவணை. இது ஸ்பெசிஃபிக்கா மேஷ ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும், நன்மையை செய்யுமா தீமையை செய்யுமா மத்தியமமா இருக்குமா அப்படிங்கிறதுக்கான பலன்கள். இந்த வீடியோ முழுக்கவே இந்த அட்டவணையை பேஸ் பண்ணி, அதாவது இந்த கிரக சஞ்சார நிலைகளை பேஸ் பண்ணி, இந்த நன்மை மத்தியமம் தீமைன்னு இருக்கு இல்லையா, இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு பலன்கள் இருக்க போகுது. அதன் அடிப்படையில் அப்படியே நம்ம ரெண்டாவது செக்ஷனுக்கு போவோம். பொருளாதாரம் இந்த வருடம் எப்படி இருக்கும்? பொருளாதாரம் முதல் பாதியில மட்டும்தான் நல்லா இருக்கும். சொன்னபடியே குரு வந்து ரெண்டாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய அந்த 5 மாதங்கள் மட்டும்தான் நல்லா இருக்கும். ராகு கேதுக்கள் ஒரு மாதிரி வந்து கிட்டத்தட்ட ராகுவை பொறுத்த வரைக்கும் 12, 11, 2 இருந்தாலும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. கேதுவை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாசத்துல இருந்து மாறுது. ஜூன் மாசத்துக்கு அப்புறம் கொஞ்சம் ஸ்ட்ரகிளை கொடுப்பாரு. அது குடும்பத்துல தான் ஸ்ட்ரகிளை கொடுப்பாரு. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் வேலை செய்யறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. காரணம் என்னன்னா உங்களோட செவ்வாய் வந்து இயல்பாவே நல்ல நல்ல ராசிகள்ல சம்பந்தப்பட்டு போயிட்டே இருப்பாரு. அதே மாதிரி குரு ரெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால வேலை செய்யறவங்களுக்கு முதல் 5-6 மாதங்கள் பிரச்சனை கிடையாது. ஆனா தொழில் பண்றவங்க மிக மிக கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏப்ரல் மாதத்திலிருந்து விரயச்சனி ஆரம்பிக்குது. உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், உங்களோட நீங்க இதுக்கு முன்னாடி எடுத்த முயற்சிகள் எல்லாத்துலயுமே ஒரு லேகிங் வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்ம யார்கிட்ட நம்ம நம்பி ரொம்ப நீண்ட நாள் நம்ம நம்பி இருக்கோமோ அந்த நபர் நம்மளை ஏதோ ஒரு வகையில நம்மளை இன்டென்ஷனா யூஸ் பண்ற மாதிரியான ஒரு அமைப்பு தெரியும். சரிங்களா? இதுக்கப்புறம் அதையும் நம்ம வந்து கவனமா பார்த்துக்கணும். அதனால கூட்டு தொழில் பண்றவங்க, பெரிய இன்வெஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய மேசராசிக்காரர்கள், ஷேர் மார்க்கெட்டு, இந்த பங்கு வர்த்தகம், இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபட்டு இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்கள் எல்லாருக்குமே கொஞ்சம் சின்ன ஒரு படிப்பினைகளை கொடுத்து ஒரு சின்ன லேகிங்கை கொடுத்து இந்த வருடம் போகும். இந்த வருடம் நீங்க வந்து ஏழரை சனிக்கு பெருசா பயப்பட வேண்டாம். நம்ம இதுக்கு முன்னாடி மேஷ ராசிக்கு ஏன் இந்த நிலை அப்படிங்கிற அந்த வீடியோலையும் நான் போட்டிருந்தேன். இந்த வருடம் வந்து உங்களுக்கு வந்து விரயச்சனி தான் ஆரம்பிக்குது. அதுவும் குருவோட வீட்டில் தான் விரயச்சனி ஆரம்பிக்குது. அதனால கொஞ்சம் மதியமாக தான் இருக்கும் இந்த பிரச்சனைகள் எல்லாமே. 2028க்கு அப்புறம் உள்ள ஜென்மசனி காலகட்டம் தான் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். இது வேலை சார்ந்த விஷயங்கள். அடுத்தது பொதுவான பொருளாதாரம். நமக்கு நீண்ட நாள் வர வேண்டிய பணங்கள் எப்படி வரும்? முதல் 5 மாதங்கள் நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா வரும். சொத்து பிரச்சனைகள் தீரும், கடன் கொடுத்தது வரும், கடன் வாங்குறது நமக்கு வந்து ஸ்மூத்தா வரும். ஏதாவது ஒரு லோன் எதுவும் அப்ளை பண்ணிருக்கீங்க, வீட்டு கடன் அப்ளை பண்ணிருக்கீங்க, இல்ல ஏதாவது தொழில் கடன் அப்ளை பண்ணிருக்கீங்க அப்படின்னா டெஃபினட்டா வரும். ஆனா ரிஸ்க் எடுக்காதீங்க, சரிங்களா? ஏன்னா இது வந்து ஏழரை சனியோட முதல் வருடம் என்ன இருந்தாலும் ஏழரை சனி, சரிங்களா? முதல் சுத்தா இருந்தாலும் சரி, ரெண்டாவது சுத்தா இருந்தாலும் சரி, அது வயதின் அடிப்படையில் வரும். நிறைய பேருக்கு அது ஒரு குழப்பம் ஏற்படும். எனக்கு முதல் சுத்தா இருக்கா ரெண்டாவது சுத்தா இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஒன்றும் இல்லைங்க, 30 வயசுக்கு மேலே உங்களுக்கு வரக்கூடிய சுத்து எல்லாமே ரெண்டாவது சுத்து. 30 வயசுக்குள்ள வர்றது எல்லாமே முதல் சுத்து, அவ்வளவுதான். இப்போ 30 வயசுல இருக்கிறீங்களா, அப்போ உங்களுக்கு வந்து முதல் சுத்துனே நீங்க கணக்கு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருந்த பொருளாதாரத்தில் முதல் 6 மாதங்கள் பெருசா எந்த பிரச்சனையும் இல்லை. ரெண்டாவது 6 மாதங்கள் மட்டும் கையில பணம் நிற்காது, சில விரயங்கள் ஏற்படும். ஆனால் அது சுப விரயமா மாத்திக்கிறது புத்திசாலித்தனம். இதுதான் பொருளாதாரத்தை பத்தின ஓவராலா இருக்கக்கூடிய விஷயங்கள். புதிய வேலை கிடைக்குமா அப்படின்னா டெஃபினட்டா கிடைக்கும். ஆனால் அதில் நிறைய அலைச்சல்கள் இருக்கும், அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது. முதல் 5-6 மாதங்களுக்குள்ள நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி பண்ணி அந்த மே ஜூனுக்குள்ள வாங்கிருங்க. ராகு கேது பயிற்சி நல்லா இருக்கு. அதனால வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கும் இது டெஃபினட்டா கிடைக்கும். ஆனால் நம்மளை போட்டு வறுத்தெடுத்து தான் கொடுக்கும். ஏன்னா அந்த ஏழரை சனி ப்ளஸ் வந்து இந்த குருவோட 3ஆம் இடத்துக்கு போகக்கூடிய அந்த ஒரு தன்மை, இது எல்லாமே சேர்த்து நம்மளை வந்து கொஞ்சம் அந்த வேலை வாங்குங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. அடுத்தது குடும்பம், உடல்நிலை இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தரலாம். ஸோ முதல்ல இதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்ல வேண்டியது உடல்நிலை. ஏன்னா விரயச்சனி அப்படிங்கிறது ஏன் எல்லாருமே இந்த ஏழரை சனியை பார்த்து ரொம்ப எல்லாருமே பயப்படுறோம் அப்படின்னா, முதல்ல 12ஆம் இடத்துக்கு வந்து உடல் நலத்தை தான் பாதிப்பார். 12ஆம் இடத்துக்கு வந்து 6ஆம் வீட்டை பார்த்து நம்மளோட நோய், கடன், எதிரி இந்த மூணையும் அதிகப்படுத்தக்கூடிய வேலையை தான் முதல்ல செய்வார். ஏன்னா ஒரு மனிதன் வந்து நிலை குலையணும் அப்படின்னா இந்த மூணுல பிரச்சனை வரணும். உடம்புல பிரச்சனை வந்தா நோய், உறவுகளில் பிரச்சனை வந்தா எதிரி பிரச்சனைகள், அப்புறம் பொருளாதாரத்தில் பிரச்சனை வந்தா கடன். இந்த மூணையும் இந்த சனி பகவான் கொடுப்பார் விரயச்சனியா வந்து. இது ஒரு ஆரம்ப கட்டம் அப்படிங்கிறதுனால ஹெல்த்ல மட்டும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். குறிப்பா தலைவலி, தலைபாரம், கால்வலி, முட்டி வலி இந்த மாதிரியான விஷயங்கள், தலை மற்றும் கால் இந்த ரெண்டையும் கண்டிப்பா சனி பகவான் 12ல வந்தா பாதிப்பார். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா 12 அப்படிங்கிறது முட்டிக்கு கீழே இருக்கக்கூடிய உறுப்புகளை குறிக்கக்கூடியது. கிட்டத்தட்ட அவர் வந்து மூமெண்ட்லேயே இருக்கும்போது அவர் ராசியையும் நம்ம வந்து இயக்க ஆரம்பிப்பார், சரிங்களா? ரெண்டாவது ராசியையும் இயக்க ஆரம்பிக்கும் போது தலையிலையும் பிரச்சனைகள் வரும். இதெல்லாமே மைல்டாக தான் இருக்கும், ரொம்ப ஒன்றும் பயந்துட வேண்டாம். ஏன்னா குருவோட வீடு அது என்ன இருந்தாலும் இது வருடத்தோட ரெண்டாவது பாதியிலிருந்து கொஞ்சம் சிவியராக இருக்குங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகளில் நம்மளோட வார்த்தைகள்னால சில பிரச்சனைகள்ல சிக்குவோம். குறிப்பாக ரெண்டாம் இடத்துக்கு சனியோட பார்வை ரெண்டாவது பாதி, இந்த இயரோட ரெண்டாவது பாதி ஜூன் ஜூலைக்கு அப்புறம் வர ஆரம்பிக்கும். அதனால பொதுவாகவே மேசராசிக்காரர்கள் கொஞ்சம் கோபம் தான். முன்கோபம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே நமக்கு தலை தூக்கும். அந்த முன்கோபத்தை கொஞ்சம் குறைக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக ரெண்டாவது பாதி ஆஃப் இந்த இயர் இருக்க போகுது. முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் எதையும் கண்டுக்காதீங்க, அதுதான் நல்லது. எதுலையாவது போய் நம்ம இன்வால்வ் ஆகிறது, யாரோட பிரச்சனையாவது போய் தீக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் போய் மாட்டுவோம். பொதுவாகவே மேசராசிக்காரர்கள் அடுத்தவங்களோட பிரச்சனையை திறம்பட சமாளித்து அதுக்கான சொல்யூஷனை கொண்டு வருவீங்க. ஆனால் உங்களோட பிரச்சனையை உங்களால் தீர்க்க முடியாது. இது மேஷராசியோட ஒரு குறிப்பான சொல்லக்கூடிய ஒரு பலவீனம்னே சொல்லலாம். இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஒரு வருடம் முழுக்க உங்களோட பிரச்சனைகளுக்கு முன்னுரிமை கொடுங்க. ஈவன் குடும்பத்தினராக இருந்தா கூட அவங்களுக்கு வழிகாட்டுங்க. ஆனால் பிரச்சனையை அவங்கள சமாளிக்க விடுங்க. நீங்க தலையில எடுத்து போட்டுக்க வேண்டாம்.
இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். அடுத்தது இந்த திருமண உறவுகள், புதிதாக திருமணம் நடக்குமா அல்லது இது சார்ந்த விஷயங்கள் எதுலையும் பாக்கியங்கள் இருக்குமா அப்படிங்கிறது பொதுவான பலன்களை சொல்ல முடியாது. நிறைய பேர் அதையும் கேட்குறீங்க, திருமணம்ங்கிறது வியாழ நோக்கம் நம்பி தான் இருக்குதா அல்லது வேற எதுவும் விஷயங்கள் இருக்கா அப்படின்னா டெஃபினட்டாக வியாழ நோக்கம்லாம் இல்லை. 40-45 வயசு கடந்தவங்களுக்குலாம் எத்தனை வியாழ நோக்கம் வந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. 2 வருஷத்துக்கு ஒருக்க வியாழ நோக்கம் வந்துருங்க. அப்படிங்கும்போது இதை வச்சு திருமணம் நடக்கும்னு சொல்றது கண்டிப்பாக அது வந்து சரியான ஜோதிடம் இல்லை. உங்களோட ஜாதகத்தில் என்ன கிரகங்கள் இருக்கு, ஆல்ரெடி திருமண தோஷம் இருக்கா அல்லது திருமண தடை, இந்த ஜாதகருக்கு திருமணமே நடக்காது அப்படின்னு ஒரு விதி இருந்துச்சுன்னா எப்படி வியாழ நோக்கு வந்து திருமணம் நடக்கும்? அதனால ஜாதக பரிசீலனை ரொம்ப ரொம்ப முக்கியம் திருமணத்தை பொறுத்த வரைக்கும். மற்றபடி டே டு டே லைஃப்ல இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல்களை நம்ம இந்த கோச்சார கிரகங்களின் மூலமா பார்த்துக்கலாம். அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுதான் இந்த குடும்பம் மற்றும் உடல்நிலை பற்றிய சில கருத்துக்கள். அடுத்தது வாய்ப்புகள். இது வந்து ஒரு புதுமையான தலைப்பு. இந்த 2025 12 மாதங்களும் நமக்கு என்னென்ன வாய்ப்புகள் கிடைக்கும் புதுசா அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல வெளியூர் வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய வெளியூர் பயணங்கள் போவீங்க. அதுக்கான முதல் காரணம் வந்து உங்களோட பாக்கியாதிபதி 3ஆம் இடத்துல இருந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்க போறார். இது மே மாசமே இந்த பயிற்சி நடந்துருது. அதனால இந்த வருடம் முழுக்கவே உங்களுக்கு நிறைய பயணங்கள் இருக்கும். அந்த பயணங்களினால நமக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். சரிங்களா? இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்துக்கு சனி வர்றதுனால சில கஷ்டங்களை கொடுத்து நம்மளை கடை தேற்றுவார். எப்படி ஒரு தங்கம் வந்து புடம் போட்டவொன்னே பளிச்சிடுதோ அந்த மாதிரி கஷ்டங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிக்கும். அந்த கஷ்டம் நமக்கு சில படிப்பினைகளை கொடுத்து நம்மளை மேம்பட வைக்கும், நம்மளை எலிவேட் பண்ணி விட்டுரும். அப்போ அந்த கஷ்டங்களும் ஒரு வாய்ப்புகளா நீங்க வந்து இந்த வருடம் நீங்க பார்க்க வேண்டியிருக்கும். அடுத்தது ராகு கேது. ராகு கேதுகள் வந்து அந்த 5ஆம் இடத்துக்கு கேது வர்றதுனால குழந்தைங்க விஷயத்துல சில சேலஞ்சஸ் இருக்கும். அது எப்படி சேலஞ்சஸ் இருக்கும்னா குழந்தைங்க நம்ம பேச்ச கேட்க மாட்டாங்க, இதுதான் சேலஞ்சஸ். அப்போ குழந்தைங்க விஷயத்துல இருந்து நம்ம சில விஷயங்களை கத்துக்குவோம். குழந்தைங்கள் வளர்ப்பு முறையாகட்டும், இல்ல அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, அவங்களோட என்ன தேவை அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்குவோம் இந்த வருடம். ஸோ இது வாய்ப்புகள். இது போக இந்த நான் வந்து ஒரு கிரக சஞ்சார நாட்காட்டி முதல்ல காட்டினேன் இல்லைங்களா, அதுல நான் ஒரு ட்ரிக்கு கூட சொல்றேன். ஒவ்வொரு மாதமும் தொடக்கும் போது அந்த மாதத்துக்கு உண்டான ஒவ்வொரு கிரகமும் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத நீங்க பாக்குறதுக்கு அந்த அட்டவணையில அந்த என்னென்ன கலருங்கிறத பாத்துக்கோங்க. இப்போ செவ்வாய் அப்படின்னா உங்களோட ராசிநாதன் செவ்வாய் அந்த மாசத்துல கிரீன்ல இருக்கிறாரா, ரெட்ல இருக்கிறாரா, இல்ல எல்லோல இருக்கிறாரான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட முயற்சிகளை எடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அதுல முக்கியமானவங்க யாரெல்லாம் அப்படின்னா குரு, செவ்வாய், சூரியன், சுக்கிரன். இந்த 4 பேரும் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மை செய்யக்கூடிய அளவுல தான் இந்த வருடம் முழுக்கவே இருக்கிறாங்க. ஸோ அந்த கிரகங்கள் நீங்க ஒரு முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த மாதத்துல எல்லாருமே கிரீன்ல இருக்கிறாங்களா அல்லது அட்லீஸ்ட் எல்லோல இருக்கிறாங்களான்னு பார்த்து அந்த முயற்சிகள் எடுங்க. இதுவும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அவ்வளவுதான் இந்த வீடியோ. இதுக்கப்புறம் நம்ம பரிகாரங்களை பார்த்துட்டு இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாம். இந்த வருடத்துக்கான மேஷ ராசிக்கான பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 12ஆம் இடத்துல சனி அமர்ந்திருக்கிறதுனால, அதுவும் குருவோட வீட்டில் இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு கண்டிப்பா பண்ணிட்டு வரணும் முதல்ல. அதுக்கப்புறம் சனிக்கிழமை தோறும் சிவன் வழிபாடை பண்ணிட்டு வாங்க இந்த வருடம் முழுதும். அதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள், அது எப்போதும் எல்லா வீடியோலையும் சொல்றதுதான். சனிக்கிழமை தோறும் குறைஞ்சது ஒரு 10 பேருக்காவது அன்னதானம் கொடுத்துட்டு வர்றது மிகச்சிறந்த விஷயம். அதுவும் ஏழைகள், வயசானவங்க, ஊனமுற்றோர்கள் இருந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அன்ன தர்மம், அன்னதானம் கூட இல்லை, அன்ன தர்மம், தர்மம் தான் கொடுக்கணும், தானம் இல்லை. ஸோ அதையும் மனசுல வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா இது ஒரு டார்க்கான ஒரு காலகட்டம் ஆரம்பிக்குது அப்படிங்கிறதுனால, ஏன்னா இந்த ஏழரை சனி ஜென்ம சனிங்கிறது என்னன்னா நம்மள்கிட்ட வந்து இருக்கக்கூடிய வெளிச்சத்தை குறைச்சி இருளை கூட்டக்கூடிய ஒரு வேலையை செய்யுது. அப்படிங்கும்போது நம்மளோட இருளை அங்கங்கே அப்பப்போ அகற்றிட்டே இருக்கணுங்கிறதையும் மனசில் வச்சுக்கோங்க. இதுக்கு நம்ம செய்ய வேண்டியது கொஞ்சம் அதிகாலையில் எந்திரிச்சு பழகுறது, 4 மணி 5 மணி எந்திரிச்சு 1 மணி நேரம் மெடிடேஷன் பண்ணுறது, சூரிய நமஸ்காரம் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணும்போது இந்த ஏழரை சனியோட வீரியம் பாதியாக குறைஞ்சிரும். அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. உங்களோட சந்தேகங்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.